வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு வாத்து கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாங்களா? அதுக்கு நாம் எடுத்துக்கிற பொருள் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து என்னென்ன மசாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன போட்டு மசாலா நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் எண்ணெய் ஊற்றி வடை சட்டியில் அதுக்குள்ளே வந்து பூண்டு, சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து இஞ்சி, இந்த மூணும் போட்டிருக்கிறோம். இந்த மூணை போட்டு எண்ணெயில் போட்டு வணக்கிட்டுருக்குறோம். இது கூட வந்து நாம் வந்து வணங்கினதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்தணும். அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி தூள் சேர்த்தணும். நீ ஒன்று ஒன்றா பார்க்கலாங்களா? சோம்பு போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பட்டை போடணும். சீரகம் போட்டாச்சு. இதுக்குள்ளே வந்து கிராம்பு போட்டாச்சு. இது கூட வந்து நாம் தேங்காய் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து கொத்தமல்லி பொடி சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி பொடி சேர்த்தி ஒரு தொலாவை தொலாவிக்கலாம். அவ்வளோதான் மக்களே. இதை அரைச்சிட்டு வந்துட்டு அடுத்தது கறிக்கு உண்டான இதையும் பண்ணிடலாங்க. குக்கரை வச்சு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இருக்கோம். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் அது சேர்த்திக்கலாம். வாத்துக்கறி வந்துங்க ஒரு ஒன்றரை கிலோ எடுத்துருக்குறோம். கறி சேர்த்திக்கலாம். வெங்காயம் மிளகா வணங்கின உடனே அது கூட வந்து கறி சேர்த்தியாச்சு. கறி வந்து நல்லா வந்து எண்ணெயில் வணங்குற வரைக்கும் தொலாவி விட்டுக்கணும்.
இப்போ கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு இருக்கோம். அது கூட வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். கூட கறி கூடவே வந்து உப்பும் மஞ்சத்தூளும் வந்து முன்னாடியே போட்டு எண்ணெயிலேயே வணக்கிடணும். அப்போ தான் அந்த கறியுடைய அந்த கவிச்சி வாசமெல்லாம் இல்லாமல் நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக வரும். இது கூடவே வந்து சிக்கன் மசாலா சேர்த்திக்கலாம். அது கூட கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நல்லா வணங்கிட்டு இருக்குதுங்க. இது கூடவே வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா சேர்த்திக்கலாம்.
எல்லாம் ஊட்டிடுறேன்.
நம்ம மசாலா சேர்த்தி இப்போ நல்லா வந்து கறி வந்து நல்லா வணங்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நல்லா மசாலா வந்து கறியோடு சேர்ந்துருக்குன்னு பாருங்கள். அருமையாக வந்துருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி விசில் விட்டு ஒரு மூணு நாலு விசில் விட்டு எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து வாத்து கிரேவி சூப்பரான முறையில் தயாராகிடுச்சு. இது செய்யறதுக்கு வந்து ரொம்ப நேரம் கிடையாது. ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து மக்களே நல்லா வந்து கொதிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நாம் வந்து மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டுட்டு அப்புறம் எடுத்து பார்க்கலாம் எப்படி நமக்கு வந்து ரெடி ஆகிருக்கு அப்படின்னு. மக்களே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு மக்களே. அட்டகாசமான வாத்து கிரேவி, சூப்பரான வந்து வாத்து கிரேவி ரெடி பண்ணியாச்சுங்க. பாருங்கள் அட்டகாசமாக இருக்குது. கலர் பாருங்கள், நம்ம வந்து மூடி வைக்கையில் ஒரு கலரில் இருந்தது. இப்போ பாருங்கள் வந்து நல்லா எண்ணெய் விட்டு, வாத்துனாவே எப்போவுமே வந்து எண்ணெய் அதிகமாக விட்டுட்ருக்கோம். அதனால் எண்ணெயெல்லாம் விட்டு இப்போ பாருங்கள் சூப்பரான முறையில் நம்மளுக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
இங்க பாருங்க, அருமையான முறையில் வந்து நமக்கு வந்து கறி வந்து நல்லா பஞ்சாட்டம் நல்லா வெந்துருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் மக்களே. அருமையான வாத்து கிரேவி. உங்கள் வீட்டில் வாத்து எடுத்தால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.